வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வழியாக கரூர் சம்பவத்தில் சிபிஐ வந்து எஃப்ஐஆரை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அஸ்ரா காக் அவருடைய எஃப்ஐஆர், மற்றபடி அவருடைய ஆவணங்கள், மற்றபடி இவர்கள் திரட்டியது அந்த அளவுக்கு திரட்டி இருக்கிறார்கள். அது வந்து ஃபோர்வேல இருந்துக்கிட்டே ஆய்வு 5 நிமிஷம் தான் செய்தார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்று. அதன் அடிப்படையில் அவர்களுக்கு கிடைத்த தகவலை எல்லாம் வைத்து எஃப்ஐஆர் வந்து இன்றைக்கி நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணியிருக்காங்க சிபிஐ. இதுக்கு முன்னாடி மேற்பார்வையாளராக 2 பேரை நியமிச்சிருக்காங்க, சுமித் சரண், மற்றபடி சோனல் மிஸ்ரா, வட இந்திய ஐபிஎஸ் அதிகாரிகளை பண்ணியிருக்காங்க. இதில் இன்னைக்கு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, சுமித் சரண் வந்து ஏடிஎம்கே சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவர். மற்றபடி சோனல் மிஸ்ரா அவர் லேடி பிஜேபியினுடைய ஒரு கையாளாகவே இருப்பார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். 2 பேருமே வந்து அனுபவம் இல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு தகவல். ஆல்ரெடி சுமித் சரணை பொறுத்த வரைக்கும் நெல்லையில் இருந்தப்போ அவர் ஒய்ஃபு போலீஸ் அங்காடிக்கு போன சமயத்தில் காசு கொடுக்காமல் பொருளை வாங்கினார். கேட்டதுக்கு நான் வந்து சுமித் சரண் ஒய்ஃப் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குரலாக ஒலித்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல்கள். ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து இப்போ சிபிஐ கேட்ட வகையில் சிபிஐயும் போட்டாச்சு. அஜித்குமார் அந்த கொலை சம்பந்தப்பட்ட வகையில் எஸ்ஐடி தான் வேணும், சிபிஐ கூடாது அப்படின்னு இதே தவெக வந்து குரல் எழுப்பினாங்க. இந்த கரூர் சம்பந்தப்பட்டதில் எஸ்ஐடி கூடாது, சிபிஐ தான் வேணும் அப்படின்னு உல்டாவா பேசினாங்க. அதுக்கு வந்து எஸ்ஐடி வேணும்னாங்க, இதுக்கு சிபிஐ வேணும்னாங்க. அதுக்கு நேர்மாற தமிழக அரசு நியமித்த வகையில் உச்சநீதிமன்றம் போய் எனக்கு சிபிஐ கான்செப்டு அதுக்குண்டான ஏற்பாடை பண்ணி போயிட்டுருக்கிறாங்க. மற்றபடி வந்து 41 பேரை தனித்தனியாக விசாரிப்போம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம். சிபிஐ விசாரிப்பாங்க, 41 பேரை விசாரித்து அவர் என்ன கூற்று சொல்கிறார்கள், அதையெல்லாம் விட மற்றவர்களுடைய ஒரு ஏகப்பட்ட வீடியோஸ் போயிட்டுருக்கு, மற்றவருடைய பேட்டி தான் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணுவாங்க. மற்றபடி 20 லட்சம் கொடுத்ததுனால வந்து 41 பேர், அதில் குறிப்பாக 39 மனம் மாறி இருப்பார்களா அப்படிங்கிறப்ப விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுவார்கள். தமிழக அரசுக்கு எதிராக, செந்தில் பாலாஜிக்கு எதிராக, மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய கட்சி சம்பந்தப்பட்டவர்கள் எதிராக பேசுவார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல்.
இல்லாட்டி சில பேர் வந்து மனசாட்சியோடு பேசுவாங்க, 20 லட்ச ரூபா கொடுத்தாரு, மற்றபடி இப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும், அப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் மேலே மறைமுகமாக சொல்லாத அளவுக்கு சில குறைபாடுகளை சொல்லி அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நன்றி உணர்வோடு பேசக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. எவ்வாறு அந்த விசாரணையெல்லாம் தெரிய வரும். என்றாலும் கூட இன்னும் வந்து விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வரவில்லை அப்படிங்கிறது ஆமாம் ரொம்ப ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கு. பாருங்க, எங்கே பார்த்தாலும் தண்ணீர், மழை, ஆரம்பமே சூப்பராக இருக்குது. இன்றைய வருஷம் வடகிழக்கு பருவமாக காற்று ஜம்முன்னு இருக்குது. எல்லா கட்சி தலைவர்களும் ஆங்காங்கே தங்களுக்கு உண்டான பணிகளில் அப்படி அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எடப்பாடி கூட அறிவிப்பு பண்ணிட்டார். ஆமாம், மக்கள் எவ்வாறு கஷ்டப்படுகிறார் அவர்களுக்கெல்லாம் அதிமுகவில் உதவி செய்ய வேண்டும் சொல்லி போட்டார். அவர் இறங்கி வர்ற மாதிரி தெரியல. ஃபஸ்ட்டு அப்படித்தான் இறங்கினார். அப்புறம் அடுத்த நாளே காலில் புண்ணு இருக்குன்னு சொல்லி போட்டு சேலத்துக்கு விமானத்தில் புறப்பட்டு போயிட்டார். இந்த வடகிழக்கு பருவ மழை சம்பந்தப்பட்ட வகையில் எடப்பாடி வந்து அறிக்கை விட்டிருக்கிறார். அல்ல எல்லா அதிமுக மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நற்பணி செய்ய வேண்டும் சொல்லியிருக்காரு. மற்றபடி அவர் இன்னும் தண்ணிக்குள்ளே இறங்கலை. மற்றபடி இந்த மாதிரி பலவிதமான தலைவர்கள்லாம் வந்து உள்ளே இறங்கி வேலையை பார்த்துட்டு இருக்க சமயத்தில் இதை பயன்படுத்துறதுக்கு தவெக தவறி விட்டதா அல்லது வேண்டுமென்றே செய்து கொண்டிருக்கிறார்களோ ஒன்றும் புரியவில்லை. எந்த இடத்துலையுமே தவெக கட்சியினர் வந்து பணி செய்ததாக எந்த ஒரு தகவலுமே கிடையாது. எந்த ஒரு சமூக வலைத்தளத்து வீடியோவும் கிடையாது. ஏன்னா இதான் நேரம். கரூர்லேயே வந்து அவர்கள் வந்து இறங்கி விஜய் வந்து சென்னைக்கு ஓடாமல் அங்கனே உட்காந்து போராட்டம் பண்ணி போலீஸார் வந்து நீங்கள் போயிருங்க சார், இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுங்க, பக்கத்தில் கூட போய் தங்கிக்கிங்க, மாவட்டத்தில் போய் தங்கிக்கிங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க தான் வந்து வேணுமுன்னே போனதாகவும் தகவல் இருக்குது. அப்படி இல்லாமல் கீழே இறங்கி நான்லாம் போக மாட்டேன் ஏன்னா ஒரு 150-200 பேரை கூட்டிக்கிட்டு நிர்வாகிகளை கூட்டிக்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் மற்ற நிர்மல்குமார் சோன்ஸ் மதியம் எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு உட்காந்து தர்ணா போராட்டம் பண்ணி ஏதாவது பண்ணியிருக்கணும். அப்போ வந்து என்னாவது மக்கள் பணி செய்த ஒரு நிலை ஏற்படும். அப்புறம் அதன் அடிப்படையில் ஒரு 16 நாளுக்கு முன்னாலே அந்த 20 லட்ச ரூபாய் கொடுத்துருக்கணும். ஆதவ் அர்ஜுனா போன்ற எதற்கு உத்தரகாண்டுக்கு தப்பி ஓடினார் கேட்டால் உச்சநீதிமன்ற கான்செப்ட் சுண்டா தெரிஞ்சு போச்சு. அப்போ 16 நாளில் வந்து அவர்கள் துக்கத்தை அனுசரித்தார்களா என்பது தெரியவில்லை. உச்சநீதிமன்றம் சென்று மேல்முறையீடு, மற்றபடி வந்து எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கிற விஷயம். அதில் 2 பேர் வந்து எங்களுக்கு தெரியாமல் இந்த பண்ணியிருக்காங்க அப்படின்னு அது ஒரு தகவல் போயிட்டுருக்கு. பன்னீர்செல்வம், செல்வராஜ், சர்மிளா இந்த ஒரு கான்செப்ட். அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு செயல்படாத ஒரு கட்சியாக கரூரில் தான் அந்த மாதிரி செயல்படாமல் போய்விட்டார்கள். இப்போ மழை எங்கே பார்த்தாலும் பெஞ்சிட்ருக்கு, அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு புதிய ஒரு தகவலும் அடுத்த வாரத்துக்கு மேலே மிகப்பெரிய ஒரு செயல் திட்டம் தீட்டப்பட்டு அங்கங்கே பொதுக்கூட்டம், ஆமாம், ரோடு ஷோ கிடையாது, மாநாடுகள் கிடையாது, இனிமேல் மற்றபடி பஸ் மேலே நின்று பேசுகிறதெல்லாம் கிடையாது, எல்லாம் பொதுக்கூட்டமே நடத்திடலாம். அதுக்கென்ன ஏற்பாடுகள், போலீஸ் உத்தரவு அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு திட்டம் தீட்டி கொண்டிருப்பதாக தகவல். இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து கீழிறங்கி வேலை பார்க்கக்கூடியவன் தான் மக்கள் ஊர்ந்து கவனிப்பார். பாருங்க, உதயநிதி துணை முதல்வர் திமுக, அவர் வந்து சின்ன பையன்தான், ஆமாம், வயசில் சின்னவர், மற்றபடி வந்து அனுபவத்திலையும் சின்னவர். இருந்தாலும் அவருடைய பேச்சுக்கள் வந்து ரொம்ப முதிர்வான விஷயமா இருக்குது. சும்மா சொல்லுவாங்க, நாங்கள் பல பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஐயா மூதறிஞர் ஐயா கலைஞரை விட மு.க. ஸ்டாலின் தளபதியை விட ரொம்ப தெளிவான ஒரு பேச்சுன்னா உதயநிதி ஸ்டாலின் தான். ரொம்ப தெளிவான பேச்சு, எதிர்பாராம டக்குன்னு பேசுகிறார். அந்த பேச்சு வந்து ரொம்ப பஞ்சா உட்காந்துருக்கு. அந்த மாதிரி பேசக்கூடிய அளவுக்கு தாவேக்கால யாருமே கிடையாது. சும்மா குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது எல்லாத்தையும் மேலேயும் குறை தான். நாளைக்கு உங்கள் கையிலே ஆட்சி வந்தால் குறையில்லாத ஆட்சி செய்து விடுவீர்களா? அதெல்லாம் முடியாது. தாஜ்மஹாலையே குறை சொல்லக்கூடிய கூட்டம் தான் நம்ம கூட்டம், கண்ணகியே குறை சொல்லக்கூடிய கூட்டம் தான் நம்ம கூட்டம். அதே மாதிரி இயற்கையும் நிறைக்குள் ஒரு குறையை வைத்திருக்கும், குறைக்குள் ஒரு நிறையை வைத்திருக்கும். ஏன் இது விஜய்க்கு தெரியாதா? குறையில்லாத ஆட்சி யாருமே செய்ய முடியாது. அதே மாதிரி அது நிறையும் இருக்கும். ஆமாம், அதை பிடிச்சிக்கிட்டு பேச, அதை விட்டு போட்டு எதை எடுத்தாலும் பாஜக அப்புறம் டிஎம்கே அப்படின்னு பேசிக்கிட்டு, அப்புறம் அதிமுக கழட்டி விட்டாரு, அப்புறம் புரோங்கிறாரு, அப்புறம் அங்கிள்ங்கிறாரு, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாரு. மற்றபடி பஞ்சா எதுவுமே உட்காரல. உட்கார்ந்த ஒரே ஒரு பஞ்ச் என்னென்ன, இத்தனை காலத்துக்கு கரூர் 47 பேர் உயிரிழப்பு, அது ஒன்று தான் பஞ்சு. ஆமாம், இதுதான் வந்து விஜயனுடைய சாதனையாக நம்ம கொள்ள முடியும். இன்னும் வெளியே வராமல் இருப்பது ஏனென்று தெரியவில்லை. அதுக்கு திட்டம் தீட்டி கொண்டிருப்பதாகவும் தகவல் வந்தாலுமே கூட ரொம்ப ஸ்லோ. சரி, அவர் தான் விஜய் தான் திட்டம் போட்டுட்டு இருக்கிறாரு. மற்ற தவெக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகி, மற்ற சோன்ஸோ எல்லாம் இறங்கலாம். ஏகப்பட்ட இடங்களில் மாவட்ட செயலாளர்களே போடவில்லை அப்படிங்கிற தகவல் இருக்கு. பூத்து கமிட்டி ஒழுங்காக அமைக்கவில்லை, மாணவர் அணி இல்லை, தொண்டர் அணி இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயம் இவர் மட்டும் தனிப்பட்ட முறையில் இறங்கி என்ன பண்ண போறாரு? இவருக்கு பின்னால் வரக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை. புஷியானது நிர்மல்குமார் ஓடி ஒழியக்கூடிய ஒரு கோழைத்தனமான செயலை செய்து விட்டார். அப்படி இருக்கிறப்ப அவங்க மேல அந்த புள்ளி விழுந்துருச்சு, விஜய் உள்பட. இதெல்லாம் வந்து மக்கள் முன்னால் எவ்வாறு இவர்கள் துடைக்கப் போகிறார்கள்? அந்த களங்கத்தை துடைச்சு அப்புறம் அதுக்கு முன்னால் ஓட்டு அவங்க குத்தணும். அதுக்கெல்லாம் ரொம்ப நீண்ட காலமாகும். அதுக்குள்ள 2026 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சிடும். ஆமாம், அதில் இவர்கள் போட்டி போடக்கூடிய ஒரு திட்டத்தில் இருக்கிறாங்க. இப்படிலாம் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சமயத்தில் அவர்களுடைய திட்டம் எவ்வாறு செயல்பட போவதே தெரியல. அதுக்கு இந்த மாதிரி மழைக்காலங்களை அவர் பயன்படுத்திக்கலாம். தவெக அந்த உதயநிதி சொன்ன மாதிரி உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்து கீழே இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறார். ஆமாம், கம்ப்ளீட். அவர் தொகுதி இல்லாமல் ஏகப்பட்ட தொகுதியில் அவன் இருக்கக்கூடிய 22 சுரங்கப்பாதைகள், மற்ற சோன்ஸ் எல்லாத்தையும் போக்குவரத்து சரியாக இருக்கான். அப்புறம் 1913 அவரே உட்காந்து பேசுகிறாரு. மக்களுடைய குறைபாடு சொன்ன உடனே நடக்குதா இல்லையான்னு பார்க்குறாரு. அவர் எந்தெந்த மேம்பாலத்தை எங்கெங்கே திறந்தா அதெல்லாம் மீண்டும் செக் பண்ணுறாரு. மக்களுக்கு எந்தெந்த இடத்துல போக்குவரத்து இடையூறு. அவர் வந்து பொறுப்பு பதவி இருக்கு, பொறுப்பு இருக்கு, மக்கள் கொடுத்துருக்காங்க என்பதையெல்லாம் விட இறங்கி வேலை செய்கிறாரா இல்லையா? ஏன் விஜய் செய்யலாம், அதுக்கு வந்து பொறுப்பு இருக்குன்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து 20 லட்ச ரூபாய் இறந்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வந்து பொறுப்பை உணர்ந்து அப்படியே காசை இறக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயம் மக்கள் மீது நம்பிக்கை வரும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பணம் எவ்வாறு ஆரம்பிக்கவே இல்லை, இனி எவ்வாறு ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிறது வந்து மழைக்காலங்களில் மற்றபடி அவர் போடக்கூடிய திட்டத்தின் அடிப்படை இல்லையா அப்படிங்கிற வரும் காலங்களில் பண்றாலுமே கூட செயல்படாத ஒரு கட்சி, செயல்படாத ஒரு தலைவர் அப்படின்னா அது தவெக மற்றும் தலைவர் விஜய், ஆமாம், அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.